என் செல்ல குழந்தையே, குழப்பங்கள் எல்லாம் நீங்கி கூடிய இந்த சனிக்கிழமையில் எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியில் என் குழந்தை நல்ல செய்தி வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வராகியானவள் அம்மா உன்னை தேடி வந்து தருகின்ற போது அதை நீ வேண்டாம் என்று மறுத்து விடாதே. அம்மா, இந்த வெற்றி விடியலானது என் குழந்தைக்கு நிச்சயமாக நல்லது. ஒரு மனதை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் நீ செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் உனக்கு நல்ல முடிவினையும் தர வேண்டும் என்பதற்காகவும் உன் வராகி அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எத்தனையோ இன்னலுக்கு மத்தியில் நடுவில் உனக்கு ஒரு வெற்றி செய்தி வருகிறது என்றால் அந்த வெற்றி செய்தி கூட உனக்கு அத்தனை சாதாரணமாக வந்திருக்கிறது கிடைக்கவில்லை என்றால் பல பிரச்சனைகளை தாண்டிதான் கிடைக்கின்றது. அப்படியானால் நிச்சயமாக என் குழந்தை வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இன்னல்களை சந்தித்திருக்கின்றாய் என்பதை உன் தாயானவள் நான் உணர்ந்துதான் வந்திருக்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இல்லாத விஷயத்தை தேடினால் அது நிச்சயமாக ஒரு நாள் கிடைக்கும். இழந்து விட்ட விஷயத்தை ஒரு நாளும் தேடாதே, அது நிச்சயமாக வேறு யார் ஒருவருடைய கையில் தான் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தாலே போதும். உன்னுடைய பயணம் தடமாறாமல் சென்று சேர்கின்ற இடத்தை சிறப்பானதாக மாற்றும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருவாயானால் தோற்று கொண்டே இருக்கின்றோம் என்பது அர்த்தம் கிடையாது. தோல்விகளை தாண்டி வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். அதை முதலில் நீ புரிந்து கொள். தோல்வி வருகிறது, கஷ்டங்கள் வருகிறதே என்று என் பிள்ளை நீ எண்ணி வேதனைப்படாமல் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கான வெற்றியை நோக்கி அழைத்து செல்கின்றது என்பதை நினைத்து நீ மனமகிழ்ச்சிதான் அடைய வேண்டும். யாருக்காகவும் உன்னை ஒருபோதும் நீ மாற்றிக்கொள்ளாதே. ஆனால் உனக்காக என்னையே ஒருவர் மாற்றிக்கொள்கிறார் என்றால் அவர்களை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. என் பிள்ளை, நிச்சயமாக அமைதியாக இருப்பது வாழ்க்கையில் மிகவும் நல்ல விஷயம்தான். ஆனால் எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் விட்டு விட்டால் அது உன் வாழ்நாளில் மிகப்பெரிய தவறாக மாறிவிடும். நீ அதன் பிறகு யோசிப்பாய், அன்று பேசி இருக்கலாமோ என்று.
ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து மனம் வருந்தி கொண்டிருப்பாய். அதனால் எப்போதுமே உனக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் பேச வேண்டிய நிலை வரும்போது நீ பேசிவிடுவதுதான் உனக்கு நல்லது. நேசித்த பொருள் உனக்கே கிடைத்தால் கிடைத்த பொருளை நீ நேசிக்க வேண்டும் என்றால் நீ நேசிப்பது உனக்கு மட்டும்தான் சிறப்பு. ஆனால் உன்னை நேசிப்பவர்களுக்கு மட்டும்தான் சிறப்பு என்பதை நீ புரிந்து கொண்டு எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு இருப்பவர்களை நாம் புரிந்து கொண்டால் நம்மையும் மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதை நீ தெளிவில் வைத்துக்கொள். தடைகளையே எப்போதும் உற்று உற்று பார்த்து கொண்டிருக்காதே. ஐயோ, அங்கே தடைகள் இருக்கின்றதே, அதை தடுக்க வருகின்றாரா என்று பார்க்காமல் அப்படி பார்த்து கொண்டே இருப்பாயானால் உன்னால் எதுவுமே செய்ய முடியாது என்பதை முதலில் தெரிந்து கொள். என் பிள்ளை, குறிக்கோளை உற்றுப்பார். தடைகளை உற்று பார்க்காமல் உன்னுடைய குறிக்கோள் என்னவோ அதை முற்று முற்று பார்த்தாயானால் அந்த தடைகள் எல்லாம் நல்லபடியாக மறைந்துவிடும். உத்வேகமானது உனக்குள் நல்லபடியாக வந்துவிடும். என் குழந்தையின் உறவுகள் உன்னை விட்டு விலகி செல்லும் போது அந்த உறவுகளை எல்லாம் இறுக்கி பிரிக்க கூடாது. எவ்வளவு தூரம் சென்று திரும்ப வர வேண்டுமோ வருவார்கள். நீ வேண்டும் என்கின்ற பட்சத்தில் அது நிச்சயமாக நடக்கும். அப்படியே விலகி சென்றுவிடும். அதனோடு புரிந்து கொள்ளலாம் என் பிள்ளையே, வெற்றி என்பது எப்போதுமே நிச்சயம். இலக்கு என்பது மனதில் நினை நிறுத்தி கணக்கு இன்றி உன்னுடைய உழைப்பை அதற்காக நீ புகுத்திவாயானால் வைக்கக்கூடிய தோல்விகள் எல்லாம் தகர்ந்தெறிந்துவிடும். மனம் நம்பிக்கை மட்டுமே சுமந்து நீ தொடர்ந்து தவறாமல் முயற்சிகளை மட்டும் செய்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கான வெற்றி நிச்சயம் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தோல்வி என்பது வீழ்ந்து போவது கிடையாது. வீழ்ந்த பிறகு இயலாமல் இருந்தால்தான் அதில் தோல்வி. நீ விழுந்து மறுபடியும் எழுந்து நிற்கின்றாய். அதுதான் உன்னுடைய வெற்றி என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். துணிந்து சவாலான காரியங்களில் இறங்குவது எப்போதுமே உனக்கு துணிந்தல்தான். அப்போதுதான் எதை செய்ய வேண்டும் அல்லது எதை செய்யக்கூடாது என்பதை உன்னால் நிச்சயமாக கற்றுக்கொள்ள முடியும். என் பிள்ளை, உனக்கான சோர்வு ஏற்படும் போது கலைந்து விடக்கூடாது. அது உனக்கான தோல்வியின் தீர்வு கிடைக்கும் என்பதையும் உன்னுடைய சிந்தனையில் இருக்கின்ற பிழை சிந்தனையில் மாற்றினால் அங்கே வெற்றியானது உனக்கு ஆரம்பமாகும் என்பதையும் புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ கற்றுக்கொண்டே இரு. இந்த விஷயங்களில் இந்த உலகம் மாறிக்கொண்டே இருக்கும். உலகில் ஏற்படும் மாற்றங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மாற்றங்கள் ஒன்றுதான் மாறாது என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கைக்கு வழியை தேட நீ நிச்சயமாக அதன் வாய்ப்புகள் எல்லாம் உன்னை வந்து சேரும். பயிற்சிகளை எல்லாம் உனக்கு பாடம் மாற்ற வேண்டும். நீ அதை பாடமாக்கினால் பட்டங்கள் எல்லாம் உனக்கு பரிசு கொடுக்கும். தடைகளை தகர்த்தெறிந்து நம்பிக்கையோடு தலை தூக்கி நிற்க வேண்டும். முயற்சிகளை எல்லாம் கை கொண்டு முன்னேற்றத்தை நீ அடைய வேண்டும். விவேகத்தை விதையாக்கி என் பிள்ளை வெற்றியை நீ எப்பொழுதுமே உன் கைகளில் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் இது உன் வாழ்க்கைக்கு சரியாக வருமா வராதா என்கின்ற சிந்தனைகளை விடுத்து, சரி என்றால் அதனை செய்துவிடு, சரியில்லை என்றால் விட்டு விலகி சென்று விடு. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கானதை பெறுவதற்கு நீ முயற்சிகளை செய்து கொண்டே இரு. என் பிள்ளை எப்போதுமே உனக்காக வெற்றி உன் கைகளில் இருக்கிறது என்று சொல்கின்ற இந்த வராகி என்ற அந்த வெற்றியினை நீ உணரப் போகின்றாய் என்று நான் சொல்கின்றேன். நிச்சயமாக நீ எப்போதுமே இந்த விஷயங்களிலிருந்து வெளியேற முடியாமல் தவிர்த்து நின்ற காலங்கள் இருக்கின்றது. இனிமேல் அவையெல்லாம் இல்லாமல் உனக்கானது உன்னை வந்து சேரக்கூடிய தருணங்களை கண்ணால் காணப்போகின்றாய். யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை எதுவும் செய்து முடியாதபடி உனக்காகவே நீ அமைத்து கொண்ட பாதுகாப்பு வளையமானது நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். உனக்கு போடுகின்ற பாதுகாப்பு வளையம் என்ன தெரியுமா? உன்னுடைய கோபம் கொள்வது. கோபம் இல்லாமல் என் பிள்ளை வாழ்ந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உனக்கு அத்தனை பெரிய நன்மைகளை எல்லாம் சேர்த்து கொண்டு வந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை வந்து சேர்ந்து விடத்தான் போகின்றது. என்ன நடக்கும் என்று, எது நடக்கிறது என்று யோசித்து முடிக்கும் முன்னே நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடந்து முடிந்துவிடும். ஆனால் செய்கின்ற செயலை நாம் திறமையாக செய்வோம். வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி அதை பற்றி எப்போதுமே வந்துவிட்டாலே போதும், எல்லாம் இந்த வாழ்க்கையில் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நடக்க இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளும் நிகழ்வுகளும் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய வெற்றியினை கொடுக்காமல் போகாது. என்ன நடந்தாலும் அதற்கு பின்னால் இருந்து உனக்கு உதவிகளை செய்யக்கூடிய அத்தனை தெய்வங்களையும் வணங்கி நீ ஒவ்வொரு செயலையும் நல்லபடியாக தொடங்க வேண்டும். நான் சொல்வதை நிறுத்திவிட்டு எந்த நேரத்திலும் நமக்கு துணையாக தெய்வங்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்டால் போதும். இன்று மட்டுமல்ல, என்றுமே உனக்கு உறுதுணையாக வரப்போவது தெய்வம் ஒன்றுதான். இந்த மனிதர்களை நம்பி இந்த வாழ்க்கையில் எதையும் செய்ய துணியாதே. அவரவருக்கு நன்மை இருக்கும் என்றால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்கிறார்கள். உனக்கு சரி என்று செய்து உன் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. உன் வெற்றியினை இந்த வராகி நான் உனக்கு நிச்சயமாக பரிசாக கொடுக்கின்றேன். உனக்காக இருந்த குழப்பங்கள் நீங்கி நீ எதிர்பார்த்த வெற்றி உன்னை வந்து சேர இன்று இந்த தாயானவள் உன்னோடு இருப்பாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு. நல்லதே நடக்கும். உன் வாராகி தாயே போற்றி போற்றி.